வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே, படித்தால் மட்டும் போதுமா அப்படிங்கிற தலைப்பில் கொஞ்சம் சிந்திப்போம். படித்தல் கட்டாயம், எல்லோரும் கற்க வேண்டும், அதன் பிறகு அதன்படி நடக்க வேண்டும் அப்படின்னு என் திருவள்ளுவர் ஒரு அருமையான அறிவுரையை சொல்கிறார். அதிகாரம் நாற்பது, கல்வி, குறள் எண் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. நன்றாக கற்க வேண்டும், அதுவும் தவறில்லாமல் பிழையில்லாமல் தெளிவாக கற்க வேண்டும். அப்போ அதன் பிறகு எதை எதை கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நல்லதை கற்க வேண்டும். நல்லதை மட்டும் படிக்க வேண்டும். நிறைய சொல்லுவாங்க, எழுதுவாங்க, நம்ம வந்து எல்லாத்தையும் கேட்டக்கூடாது. அதனால் எதை படிக்கணுமோ அதை படிக்கணும். அதன் பிறகு அதை படித்தவாறு நாம் கற்றுக்கொண்டவாறு நடந்து கொள்ள வேணும். அதுதான் வந்து சிறப்பு. அதை எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் வேணாலும் எது வேணாலும் சொல்லலாம், ஆனால் நம்முடைய அறிவுக்கு எது சரின்னு படுதோ அதை வந்து நல்லா ஆராய்ந்து ஒரு முடிவெடுத்து செயல்படுவது தான் அறிவுடைமை அப்படின்னு சொல்கிறார். அதனால் படித்தால் மட்டும் போதாது, என்ன செய்ய வேண்டும்? படித்தவாறு நடந்து கொள்ள வேண்டும். அதையும் வந்து நல்லதை படிக்க வேண்டும். சான்றோர்கள் சொன்னதை, நல்லவர்கள் சொன்னதை கேட்க வேண்டும். இப்போல்லாம் வந்து யார் யாரோ சொல்கிறாங்க, பேசுகிறாங்க, அதை கேட்டால் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் அறிவும் போயிடும். அதனால் யார் சொல்வதை கேட்க வேண்டும் அப்படிங்கிறத சிந்தித்து கேட்டு அதன்படி நடக்க வேண்டும். அதுதான் வந்து சிறப்பாக இருக்கும். இப்போ அந்த வகையில் பார்த்தா நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, தாம் கற்றதற்கும் அவர்கள் செயல்படுவதற்கும் தொடர்பு இல்லாமல் இருக்கும். என்ன படிக்கிறாங்க? சின்ன வயசுலேருந்தே படிக்கிறாங்க. சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், பாரதியார் பாடியிருக்கிறார். ஆனால் அதன்படி அதை சொல்லி கொடுக்கின்ற ஆசிரியரே வந்து என்ன செய்கிறாரு, அவருடைய சாதியில் தான் வந்து ஒரு நெருக்கம் காட்டுறாரு, ஒரு சாதி பற்று ஓட இருக்கிறார். இது வந்து உலகத்தில் நிறைய நம்ம பார்க்குறோம். அதன் பயன் என்ன? இது மாதிரி நிறைய சொல்லலாம்.
அறிவியல் கண்டுபிடிப்புகள், அற்புதமான கண்டுபிடிப்புகள் ஏராளமாக வந்துடுச்சு. அத்தனையும் அறிவியலாளர்கள், விஞ்ஞானிகளுடைய உழைப்பு. அதை கொண்டுகிட்டு வந்து அவரவர் மத நம்பிக்கையின் அடிப்படையில் அதுக்கு பூசைகள் செய்வது, இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. இதெல்லாம் பார்க்குறோம். அப்போ அவர்கள் அதை பற்றி சிந்திப்பதே இல்லை. இது வந்து எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமான கண்டுபிடிப்பு. இன்றைக்கி வந்து மனிதர்களுடைய ஒரு வாழ்வியலுக்கு எவ்வளவு முக்கிய பங்களிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அவரவர் மத நம்பிக்கையின் அடிப்படையில் அதுக்கு பூஜைகள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ இதுதான் சொல்கிறார், கேட்குறார், கேள்வி கேட்குறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், அதிகாரம் எழுபத்தி மூணு அவை அஞ்சாமை, குறள் எண் வந்து எழுநூற்றி இருபத்தி ஏழு, பகையகத்து பேடிகை ஒல்வால் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். ஒரு கோழை அவன் வந்து என்ன செய்வான்? பகைவருக்கு அஞ்சுவான். அவன் கையில் ஒரு பெரிய வாள், நல்ல கூர்மையான வாள் இருந்து என்ன பயன்? பயன் இல்லை. அதுபோல் ஒருவன் படித்து கற்று அதன்படி நடக்காதவனுடைய கையில் இருக்கிற புத்தகம் நிறைய அடுக்கி வச்சுருப்பாங்க, அதனால் என்ன பயன் அப்படின்னு ஐயன் கேட்குற நல்ல ஒரு அருமையான சிந்தனை கேள்வி. படிக்கணும், நிறைய படிக்கணும். படித்தவாறு கற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். ஒரு பகுத்தறிவு பெற்று திகழ வேண்டும். அப்படி இல்லாமல் படித்ததற்கும் நடந்து கொள்வதற்கும் தொடர்பே இல்லாமல் போகிற போக்கில் அப்படி போயிட்டே இருக்கிறது. சட்டம் படித்தவர் சட்டப்படி நடந்து கொள்வதில்லை, அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ண வேண்டியது. இப்படி இருக்கிறார்களே ஒழிய கற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த பதிவின் மூலம் நாம் சிந்திக்கிறோம். ஐயன் திருவள்ளுவரும் அதான் சொல்கிறாரு, பகையகத்து பேடிகை ஒல்வால் அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். கற்றபடி நடக்காதனுடைய கையில் இருக்கிற புத்தகம் எதற்கு சமம்? பகைவருக்கு அஞ்சுகின்ற கோழையின் கையில் இருக்கிற வாளுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் நாம் நிறைய கற்க வேண்டும், படிக்க வேண்டும், அதன்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அது வந்து எதை எதெல்லாம் படிக்கணும், யார் சொல்வதை கேட்க வேண்டும், அது நம்முடைய பகுத்தறிவுக்கு உகந்ததா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து படிக்கணும், அதன்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த நேரத்தில் நாம் சிந்திக்கிறோம். இப்போ இந்த குறள் சிந்தனைகள், தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும். உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். வானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.